திருப்பூரில் சொத்து வரி உயர்வை கண்டித்து மாமன்ற கூட்டத்தில் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்ற அதிமுகவினர் மேயர் இருக்கை முன்பு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்தமா தமிழக மக்கள் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நான் பேசணும். போய் இருக்கையில போடு, இருக்கையில போட்டு பேசுங்க, இருக்கையில போட்டு பேசுங்க. மறுபடியும் மறுபடியும் அதையே பேச வேண்டிய இருக்கக்கூடிய இடத்துல போருங்க. அது விளக்கம் சொல்ல போய் போறேன். விளக்கம் சொல்ல நான் தயாரா இருக்கிறேங்க. போய் போருங்க. நீங்க விளக்கம்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். இது தொடர்பாக அதிமுகவினர் என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றனர், விவரங்கள்?
வணக்கம். திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் சாதாரண மன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தலைமையிலும் ஆணையாளர் ராமமூர்த்தி முன்னிலையிலும் நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி சொத்து வரி, தொழில் வரி உயர்வை கண்டித்து முன்னதாக அதிமுக கவுன்சிலர்
வெறும் நூறு சதுரடி நிலத்துல விவசாயமா? இங்க ஒருத்தர் சிப்பி காளான் மூலமா மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பதினேழு பேரும் கருப்பு சட்டை அணிந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தீர்மானங்களை வாசிக்கும் பொழுது அதிமுக கவுன்சிலர்கள் சொத்து வரி, தொழில் வரி உயர்வை கண்டித்து திடீரென மாநகராட்சி மேயர் இருக்கை முன்பு கோஷங்கள் எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக கவுன்சிலர் போராட்டத்திற்கு மன்ற கூட்டம் ஒத்திவைக்கப்படாது என கூறி மன்ற மன்ற தீர்மான எண்கள் மட்டுமே வாசிக்கப்பட்டு அனைத்து தீர்மானங்களும் அவசரமாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டம் முடிவுற்றதாக மேயர் அறிவித்தார். தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் தங்கள் தலையில் முக்காடு போட்டும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கூட்டத்திலிருந்து வெளியேறிய அதிமுக கவுன்சிலர்கள் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், Congress என அனைத்து கவுன்சிலர்களும் மங்களம் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து தற்பொழுது வேனில் அழைத்து செல்கிறார்கள். இதனால் அது அங்கு சிறிது பரபரப்பு நிலவுகிறது.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.